1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே 37வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இன்னொரு விசை கூட இந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தினுடைய கைக்கும் கரடியினுடைய கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, நீ போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக என்றார். இந்த சம்பவம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். கோலியாத் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ராட்சதன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறான். அவனை பார்த்து அநேகம் ஜனங்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் தாவீது என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் அந்த கோலியாத் என்கிற மனுஷனுக்கு முன்பாக போய் நிற்கிறான். நீ எவ்வளோ பெரிய ஆளாய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம், நீ உயரம் உள்ளவனா இருக்கலாம், நீ பெரிய யுத்த வீரனா இருக்கலாம், உன்னுடைய பரிசை உன்னுடைய கேடகம் எல்லாமே பெருசா இருந்தாலும் அவனுடைய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே ஒரு விசை சிங்கத்தினுடைய கைக்கு என்னை ஆண்டவர் தப்புவித்தார், கரடியினுடைய கைக்கு என்னை தப்புவித்தார். என்னை சிங்கத்தினுடைய கைக்கு தப்புவித்த கர்த்தர், கரடியினுடைய கைக்கு தப்புவித்த கர்த்தர் இந்த கோலியாத்தினுடைய கையிலிருந்தும் என்னை தப்புவிப்பார் என்று ராஜாவினிடத்துல சொன்ன உடனே ராஜா வந்து நீ போ அப்படின்னு அனுப்பி விடுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கடன் என்கிறது ஒரு மிகப்பெரிய கோலியாத்திற்கு சமம். இன்றைக்கு அநேகம் பேருடைய வாழ்க்கையிலே இங்கே எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கோலியாத்து நின்றானோ அதே போல கடன் என்கிற ஒன்று அவர்களுக்கு முன்பாக கோலியாத்து போல நின்று கொண்டிருக்கிறது. மிக உயரமாய், மிக அதிகமான ஜெயஜாண்டிக்கான உருவமாய், சின்ன வயதிலிருந்தே அதை யாராலும் அழிக்க முடியாது என்கிற ஒரு மிகப்பெரிய உருவமாய் நின்று கொண்டிருக்கிறத நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் பார்த்து இன்றைக்கு பயந்து போய் இந்த கடனிலிருந்து நாம் வெளியே வரமாட்டேனோ என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனா ஒன்று சொல்கிறேன், கடன் பிரச்சனையிலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள், இரண்டாவதாக நீங்கள் வெளியே அதிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால், நீங்க நான் அதிலிருந்து வெளியே வருவேன்ற நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். அந்த நம்பிக்கை இல்லாம கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை கண்டிப்பாக வெளியே வர முடியாது. இன்றைக்கு நம்ம செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்குள்ள நம்பிக்கை போயிருச்சு. பாஸ்டர், நான் வெளியே வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை பாஸ்டர், நான் எப்படி வெளியே வர்றது, நான் எப்படி வெளியே வருவேன்? இதனாலேயே நாளுக்கு நாள் அவர்களுக்கு பயம். இதனாலேயே நாளுக்கு நாள் நிறைய பேர் உடஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா வேதத்தினுடைய வார்த்தை சொல்லுது, நீங்க நம்பலன்னா ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியாது. இன்றைக்கு என் கூட இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்கள் கடன் எவ்வளவு பெரிதாய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம், அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வேண்டும் என்றாலும் இருக்கலாம். இந்த ஜெபத்திற்கு வருகிறதற்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. பாஸ்டர் உண்மைதான் பாஸ்டர், எனக்கு வெளியே வருவேன்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமா இல்லை பாஸ்டர். ஒரு காலத்துல அந்த நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு நாள்ல அந்த நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு போற போக்கு பார்த்தா எனக்கு கடன்ல இருந்து நான் வெளியே வருவேன்ற நம்பிக்கை இல்லைன்றத எத்தனையோ பிள்ளைகள் இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களிடத்துல பேசுறாரு, மகனே நீ நம்புவாயானால் நீ இதிலிருந்து வெளியே வருவேன் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமானால், வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அல்லவா. நம்புறவர்களை அதிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை குறித்து ஆண்டவர் அற்புதம் செய்த இடத்தை எல்லாம் பார்ப்பீர்களே ஆனால், அவர் போய் ஒருத்தரிடத்துல கேட்கிறார், எப்பா நீ சுத்தமாவாய் என்று நீ விசுவாசிக்கிறாயா, நீ நம்புறாயா? உடனே அவன், ஆண்டவரே நான் நம்புறேன். சரி போ. உடனே ஒரு விடுதலை ஆக்குறவர்கள். ரெண்டு குருடர்களை குறித்து வேதம் சொல்கிறது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் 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 என்று கத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ கூட இருக்கிறவங்க எல்லாம் அதட்டுறாங்க, நீ அவரை வருத்தப்படுத்த வேணாப்பா, அவர் போயிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, முன்னிலும் அதிகமாய் கத்தினார்கள். எல்லாரும் அவனை நீ கூப்பிட்டு வேஸ்ட்டுப்பா, நீ இந்த மாதிரி ஜெபம் பண்ணி வேஸ்ட்டுப்பா, அதுலேருந்து நீ வெளியே வர முடியாது, நீ எப்படி வெளியே வர முடியும், உன்னுடைய குருடு அப்படியே தான் இருக்கும், உன் பலவீனம் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சுற்றி இருக்கிற அத்தனை பேர் சொன்ன போதிலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பாக ஆண்டவர் எனக்கு இதிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதிகமாய் சத்தம் போட்டு கத்துனாங்க. ஆண்டவர் திரும்பி பார்த்து வேதம் சொல்லுகிறது, அந்த ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களிடத்துல தான் பேசுகிறார். உங்க சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொல்லலாம், நீ வெளியே வர முடியாதுன்னு சொல்லலாம், பேங்க் சொல்லலாம், நீ வெளியே வர முடியாதுன்னு சொல்லலாம். இல்லையென்றால் உங்களுடைய சொந்தங்கள் சொல்லலாம், நீங்க வெளியே வர முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா நான் ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பாக ஆண்டவர் இதிலிருந்து என்னை வெளியே கொண்டு வருவார். இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். சோ நம்பாத ஒருத்தருக்கு நிச்சயமாகவே ஆண்டவர் அற்புதத்தை செய்ய முடியாது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நல்லா கவனிங்க. நீங்க நம்புனாதான் உங்களுக்குள்ள தைரியம் வரும். நீங்க நம்புனாதான் உங்களை அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வைக்க முடியும். இல்லை அப்படின்னா நாளுக்கு நாள் நீங்கள் குறைந்து போக ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார், மகனே நீ நம்பு, மகளே நீ நம்பு. ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும் போது உங்களுடைய இருதயத்துல, பாஸ்டர் எப்படி நம்ப சொல்றீங்க, எப்படி நம்ப சொல்றீங்க, ஒண்ணுமே முடியாது. இல்ல இல்ல, ஆண்டவர் நம்ப சொல்லுகிறார். நீங்கள் நம்பும் போது உங்களுக்கு அற்புதம் செய்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய பலத்தை அல்ல, உங்களுடைய சம்பளத்தை அல்ல, உங்களுடைய வருமானத்தை அல்ல, உங்களுடைய தொழிலை அல்ல, நீங்க நம்பி இருக்கிறது யார் அப்படின்னா ஆண்டவரை நம்பும்படியாய், கர்த்தரை நம்பும்படியாய். சோ இந்த கடனிலிருந்து நான் வெளியே வர விட்டாலும், இந்த கடன்ல இருந்து வெளியே வருகிற சக்தி எனக்குள்ளே இல்லாவிட்டாலும், நான் ஒண்ணு நம்புறேன், என் ஆண்டவர் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், என் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன். இன்றைக்கு ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் குறைவானவர்கள் தான், உங்களுடைய வருமானங்கள் குறைவானது தான். ஆனா நீங்க எல்லாருமே யாரை நம்பணும் அப்படின்னா ஆண்டவரை நீங்க நம்பணும். நம்பாம அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வரவே முடியாது. உங்களுக்குள்ளே, உங்களுடைய சரீரத்திற்குள்ளே, இருதயத்திற்குள்ளே அந்த நம்பிக்கை தன்மை போய் பல ஆண்டுகளா இருக்கலாம். இனி யார் பூஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்காத மாதிரி உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கலாம். தூங்கும் போது, எந்திரிக்கும் போது, நீங்க பேசும்போது, நீங்க சாப்பிடும் போது உங்களுடைய இருதயம் சொல்லிட்டே இருக்கலாம், நீ அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா, நீ வெளியே வர முடியாதுடா, உன் திராணிக்கு மிஞ்சி நீ வாங்கிட்ட, உன் பலத்துக்கு மிஞ்சி நீ வாங்கிட்ட, அவ்வளவுதான், நீ மூழ்கிற, உன் பிள்ளைக்கு நீ கடனை வச்சுட்டு தான் போக போற, உன் மகளுக்கு நீ கடனை வச்சுட்டு தான் போக போற, நீ ஒரு கடன்காரியாகவே சாக போற, நீ ஒரு கடன்காரனாகவே சாக போற அப்படின்னு உங்க மனசு சொல்லிக்கொண்டே இருந்தாலும், இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், நீர் என்னை இதிலிருந்து வெளியே கொண்டு வர வல்லவர், நீ இதிலிருந்து என்னை தூக்கி எடுக்க நல்லவர். அவர் மேல இல்லை என்றால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை எப்பொழுது வருதோ அப்போதே ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். கையை உயர்த்தி எல்லாரும் ஒரு ஜெபமாய் சொல்லலாமா?
அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன். சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன். முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன். ஆண்டவருடைய பிள்ளையே, நான் ஏன் ஆண்டவரை நீங்கள் நம்புங்கள், உங்களை விடுதலை ஆக்குவார்னு சொல்றதற்கு சில காரியங்களை உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஆதியாகமத்திலே வாசிப்பீர்களே ஆனால் ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் தன்னுடைய சகோதரன் இப்பொழுது அவனை சிறையாய் 5 ராஜாக்கள் சேர்ந்து சோதோமனுடைய ராஜாக்கள் எல்லாரையும் ஜனங்கள் எல்லாரையும் சிறைபிடித்து கொண்டு போக போறாங்க. அதோட யாரையும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா லோத்து என்கிறவனையும் அவனுடைய குடும்பத்தையும் சிறைபிடித்து கொண்டு போகிறார்கள். அவர்கள் 5 ராஜாக்கள் இருக்கிறார்கள். ஆனா இந்த செய்தி யாருக்கு வருதுன்னா ஆபிரகாமுக்கு வருது. ஆபிரகாமுக்கு வந்த உடனே வேதம் சொல்கிறது, தன்னுடைய வீட்டிலே கைப்படிந்தவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய கையில ஆயுதத்தை கொடுத்து, வேலைக்காரங்க, இதுக்கு முன்னாடி யுத்தத்தில் அவங்களுக்கு பழக்கம் இல்லை, இதற்கு முன்பாக யுத்தத்தை பற்றி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த வேலைக்காரர்களை வைத்து வேதம் சொல்லுது, 5 ராஜாக்களை முறியடித்து அந்த சோதோமனுடைய ஜனங்களையும் அவனுடைய சகோதரனையும் மீட்டிட்டு வைக்கிறதற்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார்ல, ஆண்டவர் பலன் கொடுத்தார்ல. ராஜாக்கள், யுத்த வீரர்கள் அந்த பட்டணத்தையே அந்த தேசத்தையே சிறைபிடித்து கொண்டு போறாங்க. ஆபிரகாமுடைய வீட்டுல வேலை செஞ்சவங்களை கொண்டு அந்த ராஜாக்களிடத்தில் விடுதலை கொடுத்த கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தரமாட்டாரா? விடுதலை தரமாட்டாரா? சோ ஆண்டவரை நம்புங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது தீர்க்கதரிசியினுடைய மனைவி, அந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவியை குறித்து வேதம் சொல்லுது. அந்த தீர்க்கதரிசி நிறைய கடனை வாங்கிட்டு வச்சுட்டு போயிட்டாரு. அவனுடைய பிள்ளைகளை இப்பொழுது அடிமையாக்க வந்து விட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல தீர்க்கதரிசி சொல்றாரு, உன்னிடத்தில் என்ன இருக்குது? அவங்க சொல்றாங்க, என்னிடத்துல கொஞ்சம் எண்ணெயே அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. அந்த கொஞ்ச எண்ணெயை கொண்டு போய் அநேகம் வெறும் பாத்திரத்துல ஊற்று, அந்த பாத்திரத்திலிருந்து வருகிற அந்த எண்ணெயை விற்று நீ வந்து கடனை எல்லாம் முடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. அதே போல அந்த சகோதரருடைய வாழ்க்கையிலே அந்த கொஞ்ச எண்ணெயை பெருக பண்ணி அவருடைய கடனை எல்லாம் முடிக்க பண்ண என் ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு இந்த செய்தியில உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்களை தட்டி எழுப்புறாரு ஆண்டவர், உங்களை பலப்படுத்துறாரு. உங்களை பார்த்து சொல்றாரு, மகளே நீ நம்பு, மகனே நீ நம்பு. அந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவிக்கு செய்த நான் இன்றும் உயிரோடே இருக்கிறார். அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் அவர் இன்றும் அவர் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் அவர் உங்களிடத்துல தான் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க மனசு முழுக்க வெளியே வர முடியாதுன்னு நிறைஞ்சிருக்கிற அந்த அவிசுவாசத்தை தூக்கி போடுவதற்காக தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, வேதம் சொல்லுது, கானாவூர் கல்யாண வீட்டுல அங்கே திராட்சரசம் குறைபடும் போது, அங்க திராட்சரசம் இல்லை. நேற்றைக்கு நான் சொன்னது மாதிரி திராட்சரசத்தை, நல்ல திராட்சரசத்தை உண்டு பண்றதற்கு ப்ரிப்ரேஷனுக்கே 1 இயர் ஆகுமா, ஒரு வருஷம் ஆகுமாமா. ஆனா வெறும் பச்சை தண்ணியை வச்சு முந்தின திராட்சரசத்தை விட டேஸ்ட் உள்ள திராட்சரசத்தை கொடுக்கிறதற்கு என் ஆண்டவரால முடியுமேயானால் உங்க கடன்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு ஆண்டவரால முடியுமா? ஆண்டவரால முடியுமா? வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின கர்த்தர் தான் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, வேதத்துல ரூத் என்கிற ஒரு மனுஷியை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் அந்த தேசத்திலே அவள் பொறுக்கிறவர்களாய் வேதம் சொல்லுது, அவள் பொறுக்கிற வயல் வந்து அது ஒரு பெரிய பணக்காரனுடைய வயல். அந்த வயலில் முடிச்சிட்டு ஏழைகளுக்காக சிந்தி போடுகிற அந்த கோதுமைகளை பொறுக்கி கொண்டிருக்கிறாள். ஆனா அவன் நினைக்கலங்க, அந்த லேண்டுக்கு அவ உரிமையாளராய் மாறுவாருங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆனா அதான் பிச்சை எடுக்க போனது போல அந்த லேண்டுக்குள்ள அதை பொறுக்கிறதுக்காக போறவங்க, கர்த்தர் அவன் மேல வச்சிருந்த ஒரு பெரிய திட்டம் தீர்மானம், அந்த லேண்டுக்கே அவங்கள சொந்தக்காரியா மாற்றினவர் தான் என் கர்த்தர், என் ஆண்டவர். அப்படிப்பட்ட தெய்வம் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யாம இருப்பாரா? வேதத்துல யோசேப்பு என்கிற ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அடிமையாக எகிப்து தேசத்திலே விற்கப்பட்டவன், அவன் அடிமை, அவன் வீட்டு வேலைக்காக அமர்த்தப்பட்டவன். அவன் பேர்ல இன்னும் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. அவன் சிறைச்சாலைக்கு, எகிப்திலே இருக்கிற சிறைச்சாலைக்குள்ளே தள்ளப்பட்டவன். ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எகிப்து தேசத்திற்கே ராஜாவாய் மாற்றின அந்த கர்த்தர் தான் இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கடன்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வருவதற்கு ஆண்டவரால முடியும்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் வேதத்துல யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய மாமனாருடைய வீட்டில் அவன் போகும்போது வெறும் கோலும் கையுமாக போகிறான். அவன்கிட்ட வேற எதுவுமே இல்லை, கோல் மட்டும்தான் அவனுடைய கையில இருக்குது. ஆனா அந்த யாக்கோபு சொல்லும் போது சொல்றாரு, ஆண்டவரே நான் வெறும் கோலும் கையுமாக இந்த இடத்திற்கு வந்தேன், ஆனா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பரிவாரங்களுக்கு தகப்பனா என்னை மாற்று நீரே, நீங்க தான்ப்பா இதெல்லாம் கொடுத்தது. கோலும் கையுமா போன ஒருத்தனை மிகப்பெரிய பரிவாரத்திற்கு தகப்பனா மாற்றின அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே இந்த கடன்ல இருந்து நீ வெளியே வருவேன்னு நீ நம்பு.
இப்படி செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையில கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கையை தட்டி எழுப்ப விருப்பப்படுகிறார். ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, பஞ்சமுள்ள காலத்திலே ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்து அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்து சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் ஈசாக்கினிடத்திலே வந்து நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை கண்டோம் என்று சொன்னார்களே. ஈசாக்க பஞ்ச காலத்தில் ஆசீர்வதித்த கர்த்தர் ஈசாக்கை எல்லாரும் துரத்தினதற்கு பிறகும் அவனை நிர்மூலமாக்காமல் அவன் வெட்டின ஏசேக்கை தூத்து போட்டு, அவன் வெட்டின சித்னாவை தூர்த்து போட்டு, இனி இவன் விளங்க மாட்டான், இனி இவன் உருப்பட மாட்டான், இவன் இனி பிச்சைக்காரனா மாறிடுவான்னு அத்தனை கேராரூர் மேய்ப்பர் சொன்ன போதிலும் அவனை அந்த ஜனங்களுக்கு முன்பாக நிறுத்தி அழகு பார்த்த தெய்வம் தான் இன்னைக்கு உங்களோட பேசிட்டு இருக்கிறாரு. இந்த கடன்ல இருந்து நான் வெளியே வருவேன்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும் மகனே, வேண்டும் மகனே. இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாரும் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், இந்த கடன்ல இருந்து நான் வெளியே வருவேன்னு நான் நம்புறேன், நான் நம்புறேன், நான் நம்புறேன். இன்னைக்கு முழுக்க இந்த ஜெபத்தை நான் முடிச்சதற்கு பிறகு கூட உங்க மனசுக்குள்ள எப்பவுமே ஒன்னே ஒண்ணு மாத்த வரணும். அந்த கடன் உங்களை பயப்படுத்தும் போது, அந்த கடன் உங்களை அச்சுறுத்தும் போது, அது உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தும் போது, உங்களுடைய இருதயம் ஒண்ணு மட்டும் சொல்லணும், நான் வெளியே வந்துருவேன், நான் வெளியே வந்துருவேன், ஆண்டவர் என்னை வெளியே கொண்டு வருவார். இவ்வளோ பெரிய அற்புதத்தை பரிசுத்தவான்களுக்கு செய்த ஆண்டவர் நமக்கு செய்யாமல் இருப்பாரோ? அது மட்டுமல்ல, நம்முடைய தேசத்திலே ஊழியம் செய்கிற ஜட்சன் ஆபிரகாம் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன், உங்களுக்கு அநேகருக்கு அவரை தெரிஞ்சிருக்கலாம். அவர் அவருடைய சாட்சியிலே எழுதும் போது ரொம்ப அழகா எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, அவர் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக பல கோடி அவர் கடனுள்ள ஆள். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவரால் வெளியே வர முடியாதுன்னு அவர் நினைச்சிட்டாராம். கோடிக்கணக்கான கடன், அவருடைய பிசினஸ் எல்லாமே லாஸ் ஆயிருச்சு. இனி அவரால் கடனை முடிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை அவரை விட்டு போயிருச்சு. அந்த நம்பிக்கை போகும்போது இனி பேசாம தற்கொலை செய்து மாண்டு போகலாம், இந்த கடனிலிருந்து நம்மளால வெளியே வர முடியாது என்று தற்கொலைக்கு நேராக போகும்போது ஆண்டவர் அவரை சந்திக்கிறார். ஆண்டவர் அவரை தொட்டார். ஆண்டவர் அவரை முழுவதுமாய் ரட்சித்தார். அதற்கு பிறகு ஒரு சின்ன கேக் ஷாப் ஒன்று ஆரம்பிச்சார். இன்னைக்கு அவருடைய சாட்சியை நீங்க போய் படிச்சு பாருங்க. கோயம்புத்தூர் பட்டணத்துல அவர் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வைத்தார். அந்த கன்வென்ஷன் கூட்டத்தினுடைய கிரவுண்டுக்கு நான் போகும்போது அந்த கிரவுண்டில் லைட்டு எதுவுமே கட்டப்படலை. லைட்டு எதுவுமே கட்டலையே, டைம் ஆச்சு, எப்படி கன்வென்ஷன் கூட்டத்தை நடத்த போறாங்கன்னா, அவரே ஒரு 3 லாரி லைட்டு பண்ற மாதிரி ஒரு 3 லாரி, அந்த லாரியை 3 இடத்துல விட்டு அவ்வளோதான், அதுவே லைட்டை கொண்டு வந்துருச்சு. அந்த கிரவுண்டே கவர் ஆயிடுச்சு.
அது கோடிக்கணக்கான மதிப்புள்ள அந்த லாரி அது அவருடையது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு ஆண்டவர் அவரை அதிகமாய் ஆசீர்வதித்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு சாட்சியாய் கர்த்தர் அந்த மனுஷனை நிறுத்தி இருப்பாரே. ஆனால் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை உங்களை நிறுத்த மாட்டாரா? அப்ப ஏன் இன்னும் நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்க? உங்களை நிறுத்த மாட்டாரா? ஜாய்ஸ் மேயர் என்கிற தேவனுக்கு ஊழியம் செய்கிற அவங்களை குறித்து ஒரு சாட்சியை வாசித்தேன். அவர்களும் அப்படித்தான் ஆண்டவருக்குள்ள வர்றதற்கு முன்பாக பல கோடிக்கு கடன்காரியா இருந்தார்கள். அவர்களால அதிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை. ஆனா வேதத்துல இருக்கிற ஒரு 100 வாக்குத்தத்த வசனங்களை எழுதி திரும்ப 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 அறிக்கை செய்து அறிக்கை செய்து, இந்த வசனம் எனக்காக தான் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த வசனம் எனக்காக தான் எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்லி அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய ஆண்டவர் இன்னைக்கு அவங்க மாதமானா செலவு பண்ற ஊழியத்திற்காக செலவு பண்ற பணமே பல கோடி ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு இன்னைக்கு ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர மாட்டாரா? உங்களை வெளியே கொண்டு வர மாட்டாரா? நிறைய பேர் கடன் பிரச்சனையினால தற்கொலை எண்ணம் நிறைய பேருக்குள்ள இருக்குது. நிறைய பேருக்கு வாழ்றதுக்கு பிடிக்கல, நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கூட பிடிக்கல, நிறைய பேர் இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்க தூங்குறதே இல்லை சரியா. நிறைய பேர் தூங்குறது இல்லை. எப்ப எந்திரிச்சாலும் உங்க கண்ணுக்கு முன்னாடி கடன் என்கிற ஒரு அரக்கன் வந்து நின்று உங்களை பயப்படுத்தி கொண்டே இருக்கிறான். அந்த அரக்கனை தான் நீங்க பாக்குறீங்க. அந்த அரக்கன் தான் உங்களை பயமுறுத்துறான். அந்த அரக்கன் உங்களை சாப்பிட வேணான்றான். அந்த அரக்கன் உங்களை தூங்க வேணான்றான். அந்த அரக்கன் உங்களுக்கு நிம்மதியாகவே உங்களை விடலை, உங்களை பயமுறுத்திட்டே இருக்கிறான். அதனால நிறைய பேர் இது வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேணாம், முடிக்கலாம், தற்கொலை செய்யலான்னு கூட நினைக்கலாம். ஆனா உங்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட ஆண்டவர் டைரக்டா பேசிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் நேருக்கு நேராய் பேசுகிறார். உங்க மேல அன்பு வச்சு, உங்க மேல இரக்கம் வச்சு ஆண்டவர் பேசுறார். மகளே நீ பயப்படாதே, மகனே நீ பயப்படாதே. அந்த அரக்கன் ஒரு மிகப்பெரிய அரக்கனாய் உனக்கு முன்பாய் நின்றாலும் உன்னை விடுதலையாக்குற ஒருவர் உண்டு, உன்னை தூக்கி எடுக்கிற ஒருவர் உண்டு. அவர் நினைப்பாரே ஆனால் அவர் எத்தனையோ பேரை ஆசீர்வதித்தவர், நிச்சயமா உங்களை அதிலிருந்து வெளியே எடுத்து கொண்டு வருவார். ஆனா இன்றைக்கு ஆண்டு அந்த ரெண்டாவது நாள் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, பிலியூ பா, நம்புப்பா, நம்புப்பா. நீங்க நம்புனாதான் ஓடுவீங்க. நீங்க நம்பினாதான் நீங்க ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க நம்பினாதான் இந்த உபவாச ஜெபத்துல உங்களால சின்சியரா கலந்து கொள்ள முடியும். நீங்க நம்பல அப்படின்னா எத்தனை தான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணியும், எத்தனை தான் உங்களுக்காக ஜெபம் பண்ணியும் உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வரவே முடியாது. சோ இன்றைக்கு முழுவதுமாக ஆண்டவரை நம்புவோம்.